Hello everyone, welcome back. இன்னைக்கு வீடியோவில் நம்ம UPSC Prelims 2026க்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட் சயின்ஸ் அண்ட் டெக் காலமை எப்படி எஃபெக்டிவாக ரீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்துட்டு புக் லிஸ்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மஸ்ட் ரீட் என்சிஆர்டிஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா most of the students UPSC prelim science and tech prepare பண்ணுறப்ப இந்த என்சிஆர்டி அண்ட் சயின்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த என்சிஆர்டி படிக்கிறப்ப எந்த சாப்டர்ஸை செலக்டிவாக ரீட் பண்ணணும் அப்படின்றதுல கன்ஃபியூஷனாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த என்சிஆர்டிஸ் படிக்கணும், அதில் எந்த சாப்டர் படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது தவிர வந்துட்டு மஸ்ட் ரீட் டெக்ஸ்ட் புக்கு ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் இல்லை, மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகிற 2 in 1 book வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கொஷின் பேப்பர் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக நடந்த 2025 UPSC ப்ரிலிம்ஸை வந்துட்டு அனலைஸ் பண்ணி லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்துட்டு சயின்ஸ் அண்ட் டெக் காலம் வந்து எப்படி வந்துட்டு ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அண்ட் ரீசெண்டாக நடக்கிற ட்ரெண்ட் சேஞ்ச் என்ன யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் சயின்ஸ் அண்ட் டெக்கில் குறிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் நெக்ஸ்ட் இயர், அதாவது வரக்கூடிய 2026 எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி எஃபெக்டிவாக எடுத்துகிட்டு போனால் சயின்ஸ் அண்ட் டெக்கில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் பதில் அளிக்கலாம் அப்படின்றத தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்துட்டு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் எந்த வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எஃபெக்டிவாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணும் UPSC prelims crack பண்ணுறதுக்கு. சரி, ஃபர்ஸ்ட் வந்துட்டு புக் லிஸ்ட்டை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிடலாம். புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டியில் 6th standard NCERT on curiosity இந்த பர்டிகுலர் என்சிஆர்டி படிக்கிற அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு chapter number 3 mindful eating a path to healthy body அதை ஃபஸ்ட்டு படிங்க. Then move on to chapter number 4 exploring magnets. Then chapter number 6 materials around us. Then chapter number 7 temperature and its measurement. Then chapter number 8 a journey through states of water. Then chapter number 9 methods of separation in everyday life. Then chapter number 12 beyond earth. இந்த பர்டிகுலர் சாப்டர்ஸை மட்டும் நீங்கள் நல்லா ரீட் பண்ணால் போதும். Coming to 7th standard NCERT, 7th standard NCERT பொறுத்த வரைக்கும் chapter number 4 the world of metals and non metals first படிங்க. அதுக்கப்புறம் chapter number 5 changes around us physical and chemical படிங்க. Then chapter number 7 heat transfer in nature படிங்க. Then chapter number 9 life process in animals. Then chapter number 12 earth moon and sun. So இந்த ஆர்டரில் நீங்கள் படிச்சுக்கலாம். சாப்டர் நம்பர் 8 பொறுத்த வரைக்கும் UPSC prelims எக்ஸாமினேஷனுக்கு சாப்டர் நம்பர் 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. The invisible living world beyond our naked eye அதை ஃபஸ்ட்டு படிங்க. Then chapter number 3 health the ultimate treasure. Then chapter number 6 pressure wind storms and cyclones அதை கவர் பண்ணிக்கோங்க. Then move on to chapter number 11 keeping time with the skies. So இந்த சாப்டர் மட்டும் செலக்டிவாக படித்தா போதும். ஸோ இப்போ வந்து 9th NCERT போயிடலாம். 9th NCERT பொறுத்த வரைக்கும் chapter number 1 matter in our surroundings. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா chapter number 12 improvement in food resources இதை மட்டும் படித்தா போதும். Then 10th standard NCERT science NCERT பொறுத்த வரைக்கும் chapter number 7 how do organisms reproduce. Then chapter number 9 light reflection and refraction. Then chapter number 10 human eye and the colourful world இதை மட்டும் படித்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
11th standard science என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸில் பார்ட் 1 மட்டும் படித்தா போதும். இந்த பார்ட் 1லேயுமே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்டர் நம்பர் 7 கிராவிடேஷனலில் தரவாக படிச்சுக்கோங்க. இதுலேயுமே குறிப்பாக வந்துட்டு இந்த escape velocity or escape speed, satellites, orbiting satellites இதெல்லாம் வந்துட்டு நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய ஸ்பேஸ் டெக்னாலஜிக்கல் கான்செப்ட்டுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் லேட்டராக வந்து டெக்ஸ்ட் புக் படிக்கிறப்ப நான் ஸ்பேஸ் டெக்னாலஜி எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லுவேன். அந்த ஃபவுண்டேஷன் கான்செப்ட் கிளாரிட்டி இந்த என்சிஆர்டியில் நல்லாயிருக்கும். ஸோ இதை படிச்சுட்டு நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Then moving on to 12th standard NCERT biology. இது பொறுத்த வரைக்கும் chapter number 7, chapter number 8, then chapter number 10 இதை மட்டும் படித்தா போதும். சரி, இப்போ வந்து டெக்ஸ்ட் புக் போயிடலாம். டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, மெயின்ஸுக்குமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற புக்கு வாஜிராமன் ரவியோடைய yellow book on science and technology recent edition. இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இதை ஆர்டர் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். எல்லா சாப்டரும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை மறக்காமல் பாருங்கள். அதை மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து படித்து நோட்ஸ் எடுத்து நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அது தவிர வந்துட்டு ஹிந்து நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய சயின்ஸ் அண்ட் டெக் காலமாக கரண்ட் அஃபேர்ஸில் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்கில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிச்சிடலாம் ஈஸியாக. சரி, இப்போ UPSC Prelims 2025 எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் கொஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸோடைய பேசிக்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் அப்படின்றதோடைய ஆல்டர்னேட்டிவ் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா electric vehicles most important topic UPSC prelims exam பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். இந்த பர்டிகுலர் கொஷின் வந்துட்டு ட்ரோன் டெக்னாலஜிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. யூபிஎஸ்சி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ட்ரோன்ஸு, ரொபோட்டிக்ஸு இது மூணுமே வந்துட்டு ஒரே லீனியர் ஆர்டரில் வரும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ எமர்ஜிங் டெக்னாலஜிஸில் மோஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுட்டு வராங்க ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில். இதை தரவாக படிச்சுக்காங்க வரக்கூடிய வருஷத்துக்கும். அண்ட் இந்த பர்டிகுலர் கொஷினை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன ஸ்ட்ராட்டஜிக்காக தெரிஞ்சுக்கணும்னா காமன் சென்ஸை எக்ஸாமினேஷனில் யூஸ் பண்ணி கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு இருக்குது. அதாவது நம்ம படித்து முடிச்சிட்ட பிறகு வந்துட்டு நிறைய வந்துட்டு டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த டெக்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல நம்மளுடைய நாலேஜ் எந்த அளவு உதவிகரமாக இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வந்துட்டு நம்ம ஷார்ட்கட்ஸும் நிறையா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். உதாரணமாக இந்த பர்டிகுலர் கொஷினை பார்த்தீங்கன்னா நான் கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். என்னன்னா ஆல் அப்படின்றது ஒரு நெகட்டிவ் கீவேர்டு, அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோ இல்லைன்னா நன் அப்படின்றதுமே வந்துட்டு நெகட்டிவ் கீவேர்டு, இதுவே வந்துட்டு சம் அப்படின்றது வந்துட்டு பாசிட்டிவ் கீவேர்டு. ஸோ எப்பெல்லாம் வந்துட்டு ஆல் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மோஸ்ட் ஆஃப் the times வந்துட்டு நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டு அது நெகட்டிவ் எல்லாம் எலிமினேட் பண்ணிங்கன்னா நன் வரும். ஸோ அதை வச்சுமே இந்த பர்டிகுலர் கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இல்லைனாலுமே நான் என்ன சொல்லுவேன்னா நீங்கள் பேசிக்ஸ் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் ட்ரோன் டெக்னாலஜின்றது, அதை வச்சுமே இதை ஆன்சர் பண்ணலாம். சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பேசிக்ஸ்லேருந்து தான் இன்னும் திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த பர்டிகுலர் கொஷின் வந்துட்டு கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ், அதாவது மிலிட்ரி டிஃபென்ஸ் டெக்னாலஜிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜியுமே யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் one of the most expected topic. இது வாஜிராமன் ரவி எல்லோ புக்கில் தரவாக படித்து முடிச்சிட்ட பிறகு கரண்ட் அஃபேர்ஸ் கூட அப்டேட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸை ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த பர்டிகுலர் கொஷினை பாருங்கள். இது வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்றதுமே எமர்ஜிங் டெக்னாலஜிங்க. எப்படி வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ட்ரோன்ஸு, ரொபோட்டிக்ஸ் வந்துட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எமர்ஜிங் டெக்னாலஜின்னு சொல்கிறோனோ, குவாண்டம் கம்ப்யூட்டிங்கும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சாப்டர். இந்த ரெண்டு சாப்டர் மட்டும் நல்லா படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். எமர்ஜிங் டெக்னாலஜியில் கண்டிப்பாக இது வரக்கூடிய வருஷத்துலேருந்தும் கொஷின்ஸ் கேட்பாங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் அதாவது நிப்பா வைரஸ் வந்ததுனால அதை ஒட்டி கேட்டப்பட்ட கேள்வி. இது வந்து உங்களுடைய பயோடெக்னாலஜியோடைய பேசிக்ஸ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. பயோடெக்னாலஜியோட பேசிக்ஸ் என்சிஆர்டிலையும் இருக்குது, வாஜிராமன் ரவி எல்லோ புக்லேயுமே இருக்குது. பட் அதை நல்லா தரவை படிச்சுட்டு நியூஸ் பேப்பரோட அப்டேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெகட்டிவ் கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஆன்சர் பண்ணலாம். ஸோ மூணுத்துல நோ வருது, அதை எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா மூணுத்தையுமே எலிமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்சர் நன். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் என்சிஆர்டி தரவாக படிச்சீங்கன்னா பேசிக்ஸ் ஆஃப் வைரஸ் அதில் ஈஸியாக கவர் பண்ணியிருக்காங்க. அதை வச்சுமே வந்துட்டு இந்த கொஷினை ஆன்சர் பண்ணலாம். சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. அது வந்துட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். நீங்கள் வந்துட்டு காமன் சென்ஸ் பயன்படுத்தி என்சிஆர்டி ரீடிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு அதை வந்துட்டு ஆன்சர் பண்ணலாம். இந்த எமிஷன் டெக்னாலஜி, குளோபல் கார்பன் எமிஷன்ஸ்லாம். நைன்த் கொஷின் இது வந்து ககன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் டெக்னாலஜிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்றது வந்துட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். இதுல வந்து ரிப்பீட்டேட்டிவாக ப்ரிலிம்ஸில் கொஷின்ஸ் வரும், மெயின்ஸ்லையுமே நிறைய டைம்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறிப்பாக வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ பேசிக்ஸ் வந்து எல்லோ புக்கில் நீங்கள் வாஜிராமன் ரவியில் கவர் பண்ணிட்டீங்கனாலே அதை வச்சு அதை ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணி அதோடைய சம்மிட் எங்கே நடந்திருக்கு 2025ன்னு கேட்கலாங்க. 2024, 23ல எங்கே நடந்திருக்கு, அதில் யார் யார் வந்து கண்ட்ரிஸ் வந்துட்டு சைன் பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்துட்டு ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப வாஜிராமன் ரவி எல்லோ புக்கில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசிக்ஸ் கவர் பண்ணிடுவீங்க. அது படித்து முடிச்சிட்ட பிறகு கரண்ட் அஃபேர்ஸில் இந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப இந்த மாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸில் science and technology related updates வர்றப்ப சம்மிட்லாம் ஹேப்பன் ஆகுதுன்னா அதோடைய லாஸ்ட் 3 இயர் வந்து அந்த சம்மிட்ஸ் எங்கே நடந்திருக்குது, அதில் மெம்பர் கண்ட்ரிஸ் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதோடைய மீட்டிங்கோடைய அவுட்கம் என்ன, என்ன வந்துட்டு அதில் வந்து டிக்ளரேஷனோ என்ன வந்துட்டு அதில் வந்து அச்சீவ் பண்ணாங்க இப்படின்ற ஆங்கிளில் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதை ஒட்டி தான் கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சு ஆன்சர் பண்ணலாம். சம்ன்றது பாசிட்டிவ்லி யூஸ்டு கீவேர்டு. ஸோ அது வந்துச்சுனாலே கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இது ரெண்டுமே படித்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷனும் கரெக்டாக இருக்குது, ஆன்சர் ஏ வரும். ஸோ நீங்கள் கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சும் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் என்ன மெயினாக சொல்லுவேன்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் அப்படின்றதே வந்துட்டு யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் டாபிக் தான். ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் இல்லைனா மினரல்ஸ்ன்றது இது வந்து போன வருஷம் இந்தியன் நியூஸ் பேப்பரில் ரிப்பீட்டேட்டிவாக வந்துட்டு இருந்துச்சு, அதை ஒட்டி தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்களுமே வந்துட்டு சயின்ஸ் அண்ட் டெக்கில் பேசிக்ஸ் படிக்கிறப்ப இது எங்கெங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு படிப்பீங்க உங்களுடைய எல்லோ புக்கில். அதை வச்சுமே இந்த கொஷின் ஆன்சர் பண்ணலாம். என்சிஆர்டிலையுமே அதை ஒட்டி வந்துட்டு பேசிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
சரி, இந்த particular question again space mission or space டெக்னாலஜிலேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. இது மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் டாபிக் தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, ககன்யான் மிஷன்ன்றது வந்து ISRO India வந்துட்டு பிளான் பண்ணுது ஹியூமன்ஸை வந்து ஸ்பேஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ண. அதுக்கு முன்னாடி வந்துட்டு போன வருஷம் ரீசெண்டாக என்ன நடந்துச்சுன்னா, நம்ம இந்தியன் ஒருத்தவர் வந்துட்டு நாசா வந்துட்டு இந்த ஆக்சியாம் 4ல் வந்துட்டு ஸ்பேஸுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த ஸ்பேடெக்ஸ் அப்படின்றதுமே வந்துட்டு நம்ம ககன்யான் அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரீ டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேட்டலைட்ஸ் போய் கரெக்டாக டாக் பண்ண முடியுதா ஸ்பேஸில் அப்படின்றதுக்கு டெஸ்ட் பண்ணி போன வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். ஸோ அது போன வருஷம் வந்தது. ககன்யான் ரொம்ப நாள் நியூஸில் இருக்கிறது. ஆக்சியாமும் ரீசெண்டாக வந்துட்டு இந்தியன் ஸ்பேஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணது. அதனால தான் இந்த பர்டிகுலர் கொஷினே கேட்குறாங்க. அதனால ஸ்பேஸ் டெக்னாலஜி பேசிக்ஸ் மட்டும் படிக்கிறது முக்கியம் இல்லைங்க. கரண்ட் அஃபேர்ஸில் அதோட அப்டேட்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக வந்துட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்தியன் ஸ்பேஸ் டெக்னாலஜி ISRO வந்துட்டு லான்ச் பண்ணுற மிஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அது கூட மறக்காமல் வந்துட்டு நாசா மிஷனும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்வியை நல்லா கிராக் பண்ண முடியும். சரி, இந்த பர்டிகுலர் கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் டெக்னாலஜிலேருந்து கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், defence technology most expected topic and important topic. அதில் ஏர்கிராஃப்ட்டை மேட்ச் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ சயின்ஸ் அண்ட் டெக் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 10 இயரில் ட்ரெண்ட் அனாலிசிஸ் எப்படி சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2025ல இந்த வருஷம் 13 கேள்வி கேட்டாங்க. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அப்படின்றப்போ வந்துட்டு 14 கொஷின் கேட்டிருக்காங்க 2022ல். லோயஸ்ட் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 6 கேட்டிருக்காங்கங்க 2017ல். அது ஒட்டி அதுக்கப்புறம் 8 கொஷின்ஸ் ஒரு சில வருஷம் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் 3 இயர் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் 2024ல் 10, 2023ல் 9 கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் 2026க்கு எத்தனை கொஷின் சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சயின்ஸ் அண்ட் டெக்லன்னா, ரஃப்லி அரௌண்ட் அட்லீஸ்ட் 10 கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க சயின்ஸ் அண்ட் டெக்கில். அதுவும் ரிப்பீட்டட் தீம்ஸ்லேருந்து தான் கேட்பாங்க. உதாரணமாக இப்போ 2025ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் தீம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biotechnology, space, defence, artificial intelligence and quantum computing, communication and information technology. இதுலேருந்து தான் ரிப்பீட்டட் தீம்ஸ் வந்திருக்கு. வரக்கூடிய வருஷத்துக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தலாம், இதுலேருந்து ஏதாவது ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்பேஸ் டெக்னாலஜிலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும், அதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த artificial intelligence, robotics, drones, quantum computing இதை நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை வரக்கூடிய வருஷத்துலேருந்து நிறைய கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது தவிர வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் டெக்னாலஜி படிக்கிறப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, DRDO வந்துட்டு ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணக்கூடிய மிஷன்ஸை மட்டும் நல்லா வந்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நியூக்ளியர் டெக்னாலஜியில் ஃபிஷனுக்கும் ஃபியூஷனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நியூக்ளியர் ரியாக்டர்ஸில் எதை வந்து மாடரேட்டராக யூஸ் பண்ணுவாங்கன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பயோடெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் பேசிக்ஸ் நல்லா படிச்சுட்டு பயோடெக்னாலஜியில் ரீசெண்டாக இந்தியாவில் இல்லை வேர்ல்டில் எமர்ஜ் ஆகிற டிசீசஸை பற்றி, அது பாக்டீரியாவனால வருதா, ஃபங்கைனால வருதா, வைரஸ்னால வருதா, அது என்னென்ன வகையில் அஃபெக்ட் பண்ணும், ஆன்டிபாடினா என்ன, ஆன்டிஜென்னா என்ன அப்படின்ற பேசிக்ஸை தரவாக படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இதெல்லாம் படித்து முடிச்சிட்ட பிறகு basics of electrical vehicles, அண்ட் ரேர் எர்த் எலமெண்ட்ஸும் படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்தும் கொஷின்ஸ் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ட்ரெண்ட் சேஞ்ச் என்ன சார், UPSC Prelims 2026க்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி artificial intelligence, robotics, drone and quantum கம்ப்யூட்டிங்லேருந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் எமர்ஜிங் டெக்னாலஜி. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பேஸ் டெக்னாலஜி படிக்கிறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ISROதுன்றது மட்டும் இல்லாமல் நாசாவதும் வந்துட்டு படிச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பரில் வர்றது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் ரீசெண்டாக என்னென்ன மிஷன்ஸ் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றத படித்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது கரண்ட் அஃபேர்ஸ் லிங்க் பண்ணி கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த ஆர்டரில் ப்ரையாரிட்டி கொடுத்து நீங்கள் வாஜராமன் ரவி எல்லோ புக்கை தரவாக படிச்சுட்டு ஹிந்து நியூஸ் பேப்பர்லேருந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்கில் கேட்கக்கூடிய அந்த 10 கேள்வியை ஈஸியாக கிராக் பண்ணலாம். அது தவிர வந்துட்டு நான் சொன்ன மாதிரி எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜியும் பயன்படுத்தி நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the questions ப்ரிலிம்ஸில் crack பண்ணலாம். நான் அந்த எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி UPSC ப்ரிலிம்ஸில் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு இனிமேல் வரக்கூடிய வீடியோஸ்லையும் வந்துட்டு நான் அது சம்மந்தமாக வந்துட்டு செப்பரேட் ஒரு வீடியோ சீரியஸும் கொண்டுட்டு வரேன். அதில் நீங்கள் வந்துட்டு நல்லா பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம். எப்படி எப்படி எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த காமன் சென்ஸை பயன்படுத்தி ஆன்சரை கிராக் பண்ணலாம் அப்படின்றது. இது தவிர சயின்ஸ் அண்ட் டெக் படிக்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டவுட்ஸை வந்துட்டு நாங்கள் சால்வ் பண்ணுறோம். Thank you students.